ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. சாலக்கிராம கல் அப்படிங்கிறது என்ன? இந்த சாலக்கிராம கல்லால் செய்யப்பட்ட பிரேஸ்லெட் அணியலாமா அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. சாலக்கிராமம் அப்படிங்கிறது இயற்கையாக நேபாள பகுதிகளில், இமயமலை பகுதிகளில், ஆற்று படுக்கைகளில் அந்த காலத்தில் 500 600 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த நத்தை வந்து அப்படியே கல்லாக மாறிடும். அந்த கல்லைத்தான் சாலக்கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விஷ்ணு பகவான் இருக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அதில் லட்சுமி சால கிராமம்ங்கிறது லட்சுமியோட அம்சமாக கருதப்படுவது. அந்த சாலக்கிராம கல்லில் இந்த சின்ன உடைந்த பகுதிகளை உருண்டையாக மணிகளாக செய்து அதுதான் சாலக்கிராம மணிகள் என்று சொல்லி அந்த சாலக்கிராம பிரேஸ்லெட்டாக கொண்டு வர்றாங்க. 7 சக்கரா பிரேஸ்லெட்லேயே அந்த சாலக்கிராம கல்லோட உருண்டை வடிவங்களை பிரேஸ்லெட்டாக கொடுக்குறாங்க. இந்த சாலக்கிராம கல் அணிந்தோம் அப்படின்னா நமக்கு லட்சுமி கடாட்சம் இருக்கும், பணத்துக்கு தட்டுப்பாடே இருக்காது, பண வரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நமக்கு வேலைக்கு போனோம்னா வேலையில் இருக்கக்கூடிய அசௌகரியங்கள் நீங்கும், தடைகள் மனக்குழப்பங்கள் விலகும். இப்போது லட்சுமி கடாட்சமும் பெருமாளுடைய அனுகிரகமும் கிடைக்கும். படிக்கக்கூடிய பசங்க, ஒரு படிச்சுட்டு இருக்கான் ஒரு பையன் அப்படின்னா அவன் அணிந்தான் அப்படின்னா புதனோட தன்மை பலமாகும். அவனுக்கு ஞாபக சக்தி, ஒரு விதமான எண்ணம், அதாவது ஒத்த கருத்துடைய எண்ணங்கள், கான்சன்ட்ரேஷன், ஒரு ஒரு ஒரே விஷயத்தை திங்க் பண்ணக்கூடியது, படிப்புனா அதை படிப்புலேயே கவனம் செலுத்தக்கூடிய ஒத்த தன்மைகளை கொடுக்கக்கூடியது இந்த சாலக்கிராம கல். சாலக்கிராம கல் அணிவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த சாலக்கிராம கல் வந்து பூஜை அறையில வைத்து பூஜை செய்து அது உரியேற்றப்பட்டதுக்கு பின்பு தான் அணிய வேண்டும். அதனால் நம்ம சும்மா கடையில் வாங்கி அணிந்தால் அல்லது பலன் தராது. அதுக்கு உரு சக்தி ஏற்றி பூஜை செய்து அதுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் நம்ம செய்து வணைப்பட்டு அதுக்கப்புறம் தான் அணிய வேண்டும். ஆண்கள் வலது கையிலையும் பெண்கள் இடது கையிலையும் அணிய வேண்டும். அப்படி ஒரிஜினல் சாலக்கிராம கல் வேணும், ஒரிஜினல் சாலக்கிராம பிரேஸ்லெட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா நாங்கள் ஒரிஜினல் உங்களுக்கு தபால்லையோ கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி தேவைப்பட்டால் எங்களோட நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.